வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது சிரியுங்கள். உங்கள் அந்த நாளும் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் குடும்ப உறவுகளும் சுகமாக மாறுவதற்கு டிஆர்பி தேர்விற்காக படித்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் எனது Namakkal Nathi YouTube channel சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் 13/9/2025. சிறுகதை அளவிற் சிறியதாக இருப்பது, ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்குள் ஒரே அமர்வில் படித்து முடிக்கக்கூடியதாக இருப்பவை சிறுகதை. ஒரு ஜன்னலுக்குள்ளே இருந்து சமூகத்தை பார்ப்பது, ஒரு உணர்வுகளையும் ஒரு நிகழ்ச்சியையும் அதை கருவாக கொண்டு எழுதப்பட வேண்டும் இந்த சிறுகதை. தமிழில் சிறுகதை இலக்கியத்திற்கு முன்னோடிகளாக அமைந்த கதைகள்னு பார்த்தீங்கன்னா, வீரமாமுனிவர் எழுதிய பரமார்த்த குறுகதைகள், வீரசாமி செட்டியார் எழுதிய வினோத ரச மஞ்சரி, தாண்டவராய முதலியாரின் கதாமஞ்சரி, செல்வகேசவராய முதலியாரின் அபிநய கதைகள், பாரதியார் மொழிபெயர்த்த தாகூரினுடைய கதைகள், ருசிகர் குட்டி கதைகள் என்ற தலைப்பில் கதைகளை எழுதியவர் மாதவையா அவர்கள். தமிழில் சிறுகதை அமைப்புடன் முதன் முதலில் வெளிவந்த நூல் வாவேசு ஐயரின் வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர். டிஆர்பி கொஸ்டின்ல இந்த மாதிரி வாவேசுன்னு கொடுத்து அப்ரிவேஷன் கொடுத்துருவாங்க, கேட்டுருவாங்க. வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர் இவர் மங்கையர்க்கரசியின் காதல் முதலிய கதைகள் இயற்றியுள்ளார். இது 1927இல் துவக்கப்பட்டது. குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை, ருக்மணி என்ற பெண்ணின் கதையை ஒரு அரசமரம் கூறுவது போன்று எழுதப்பட்டுள்ள இக்கதையை தமிழினுடைய முதல் சிறுகதை மங்கையர்க்கரசியின் காதல் முதலிய கதைகள். குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை அதுதான் முதல் சிறுகதை. ராஜாஜி எழுதிய சிறுகதை தொகுப்பு பிள்ளையார் காப்பாற்றினார், கற்பனை காடு, குட்டி கதைகள், ராஜாஜி கதைகள். செவ்வாழை என்ற சிறுகதை எழுதியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். கல்கி எழுதிய சிறுகதை தொகுப்பு நூல்கள் பார்த்தீங்கன்னா சாரதையின் தந்திரம், வீணை பவானி, ஒற்றை ரோஜா, மாடத்தேவன் சுனை, கணையாளியின் கனவு, அமர வாழ்வு. தமிழ்நாட்டினுடைய வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்பட்டவர் கல்கி அவர்கள். திருடன் மகன் திருடன், வீணை பவானி என்ற முத்திரை கதைகளை படைத்தவர் கல்கி. சந்தன காலம், நொண்டிக்கிளி, வீடும் வண்டியும், காளி தரிசனம், மஞ்சள் துணி என்ற சிறுகதை தொகுதிகளினுடைய ஆசிரியர் தி. ஜ. ரங்கநாதன் அவர்கள். தமிழ் சிறுகதையின் மறுமலர்ச்சி காலம் என கூறப்படுவது தி. ஜ. ரங்கநாதனுடைய காலம். மணிக்கொடி இதழை வெளியிட்டவர் 1933இல் கே. சீனிவாசன் அவர்கள். சிறுகதை படைப்புகளில் புதிய முயற்சிகளை தொடங்கி வைத்த மணிக்கொடி இதழின் அமைப்பு மணிக்கொடி இயக்கம்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ந. பிச்சமூர்த்தி அவர்களினுடைய சிறுகதை தொகுப்புகளாக 18ஆம் பெருக்கு, ஜம்பரும் வேஷ்டியும், மோகினி, மாங்காய் தலை, இரட்டை வழக்கு. அதாவது சிறுகதையில் மோகினி என்ற சிறுகதையை இயற்றியவர் யாருன்னு டிஆர்பி எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை பார்த்துக்கிடணும். மணிக்கொடி இதழில் எழுதிய புகழ்பெற்ற எழுத்தாளர்கள்னு பார்த்தீங்கன்னா PS Ramaiah, Pudhumai Pithan, ந. பிச்சமூர்த்தி, கூபா ராஜகோபாலன், சீசு செல்லப்பா அவர்கள். கூபா ராஜகோபாலனுடைய சிறுகதை தொகுப்பு கனகாம்பரம், புனர்ஜென்மம், காணாமலே காதல், பெண், ஆற்றாமை, சிறிது வெளிச்சம். கூபா ராஜகோபாலனின் சிறுகதைகள்னு பார்த்தீங்கன்னா விடியுமா, காணாமலே காதல், புனர்ஜென்மம் அப்படின்லாம் வரக்கூடியது. ந. பிச்சமூர்த்தி பார்த்தீங்கன்னா 1900லேருந்து 1976 வரைக்கும் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்தில் பிறந்தவர். இளமை கல்வியை கும்பகோணத்திலே முடித்து சென்னையில் சட்டம் படித்தார். கும்பகோணத்தில் வக்கீல் தொழில் செய்தார். பின்னர் 16 ஆண்டுகள் தமிழகத்தின் பல கோவில்களில் நிர்வாக அதிகாரியாக பணியாற்றியவர் ந. பிச்சமூர்த்தி அவர்கள். 1954இல் ஓய்வு பெற்றார். கும்பகோணத்தில் இருந்த காலகட்டத்தில் காந்திய நிர்மாண திட்டங்களை பரப்புவதில் ஈடுபட்டவர். படிக்கும்போது ஆங்கிலத்தில் எழுதி கொண்டிருந்த இவர் பாரதியார் எழுத்துக்களால் கவரப்பட்டு தமிழில் எழுதத் தொடங்கினார். அதை பார்த்துக்கணும் நீங்கள். இவர் படைத்தவை 127 சிறுகதைகள், 83 கவிதைகள், 11 ஓரங்க நாடகங்கள். புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ. விருதாச்சலம். புதுமை பித்தனின் குறிப்பிடத்தக்க சிறுகதைகள்னு பார்த்தீங்கன்னா பொன்னகரம், சிற்பியின் நகரம், அகல்யை, மனித எந்திரம், வாடா மல்லிகை, காஞ்சனை, பால்வண்ணம் பிள்ளை, சாப விமோச்சனம். தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்றும் சிறுகதை மன்னன் என்றும் அழைக்கப்பட்டவர் புதுமை பித்தன் அவர்கள். தி. ஜானகராமனின் எழுதிய சிறுகதை தொகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கொட்டு மேளம், சிவப்பு ரிக்ஷா, அக்பர் சாஸ்திரி, பிடி கருணை, யாதும் ஊரே. தி. ஜானகிராமன் எழுதி பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது. இது மத்திய அரசால் வழங்கக்கூடியது. இலக்கியத்திற்காக மத்திய அரசால் சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பெறும். சக்தி வைத்தியம் என்பது. கு. அழகிரிசாமி எழுதிய கற்பக விருட்சம், தெய்வம் பிறந்தது, சிரிக்கவில்லை, வரப்பிரசாதம், கவியும் காதலும். கு. அழகிரிசாமியும் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றிருக்கிறது 1970இல் அன்பளிப்பு என்ற ஒரு சிறுகதை தொகுப்பிற்காக. அக்னி பிரவேசம், யாருக்காக அழுதான், ஒரு பிடி சோறு இனிப்பும் கரிப்பும், நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, குருபீடம், சுய தரிசனம், அக்ரஹாரத்து பூனை, ஒரு பகல் பகல் நேர பேசஞ்சர் வண்டியில், சிலுவை என்ற சிறுகதைகளை படைத்தவர் பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் அவர்கள். ஜெயகாந்தனினுடைய சிறுகதை மிகச்சிறப்பாக இருக்கும். சமுதாயத்தின் சீர்கேடுகளை படம் பிடித்து காட்டக்கூடியவர்.
சமுதாயத்தை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியாக அவர்களுடைய சிறுகதையில் விளங்கக்கூடியதாக ஜெயகாந்தனினுடைய எழுத்துக்கள், அவர்களுடைய படைப்பு அமைந்திருக்கும். காகங்கள் என்ற தலைப்பில் எழுதியவர் சுந்தர ராமசாமி அவர்கள். அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்திரன். வள்ளிக்கண்ணனின் முக்கிய சிறுகதை தொகுப்புகள் நாட்டியக்காரி, ஆண் சிங்கம், வாழ விரும்பியவன். குபேர தரிசனம் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் கரிச்சான் குஞ்சு அவர்கள். நூலாசிரியர் கரிச்சான் குஞ்சுன்னு ஒரு நூலாசிரியர் இருந்திருக்கிறாரு. அப்புறம் கரிசல் வட்டார எழுத்தாளர் கி. ராஜநாராயணனினுடைய கதவு, வேட்டி, கொத்தை, பருத்தி என்ற சிறுகதைகள். நீலபத்மநாபனின் வான வீதியிலே இரண்டாவது முகம், சத்தியத்தின் சன்னதியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ந. பார்த்தசாரதியினுடைய சிறுகதை தொகுப்புகளாக நெருப்பு கனிகள், கொத்தடிமைகள், மங்கியதோர் நிலவினிலே, வேனில் மலர்கள், ஒரு கவியின் உள் உலகங்கள், தலைமுறை இடைவெளி, புதிய பாலம், வலம்புரி சங்கு, சொல்லப்படாத நிஜங்கள் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு ச. கந்தசாமியினுடையது. காண சுப்பிரமணியத்தின் 3 சிறுகதை தொகுப்புகள்னா அழகி, தெய்வ ஜன்மம், மணிக்கூண்டு போன்றவை. இது மாதிரி சிறுகதைகள் பல்வேறு எழுத்தாளர்களால் இயற்றப்பட்டது. தற்பொழுதும் இந்த சிறுகதை வடிவங்கள் இலக்கிய உலகத்திலே எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. சிறுகதை வரலாற்றில் குறிப்பிடத்தக்கோர் மு. வரதராசனார், Rajaji, T. Janakiraman, T. K. Srinivasan, R. Shanmuga Sundaram, Sundara Ramasamy, Vannadasan, Vannanilavan, Rajanarayanan. ஒரு டிஆர்பியில் ஒரு சிறுகதையினுடைய நூலையோ ஆசிரியரையோ குறிப்பிட்டு விட்டு அதில் கட்டாயம் கிட்டத்தட்ட ஒரு 5 வினாக்கள் பொறுத்துக மாதிரி கொடுத்து ஒரு 5 வினாக்கள் கேட்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வினாக்கள் இந்த சிறுகதை தொகுப்பிலே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. டிஆர்பியில் படித்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.